தமிழ்நாடு அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் நல சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் சென்னை எழும்பூர் பாந்தியன் சாலை ஜீவன ஜோதி கூட்ட அரங்கில் தமிழ்நாடு அனைத்து கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் நல சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் தேர்தல் ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் திரு அரசை எஸ் எம் முனியாண்டி அவர்கள் தலைமையில், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரணி ஆ ராஜன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் காஞ்சிபுரம் அஜய்குமார், பொன்னா வெங்கடேசன், செங்கல்பட்டு சுரேஷ், நிர்மல்குமார், காட்டாங்குளத்தூர் காந்தி, வேலூர் மோகன், திருப்பத்தூர் எம் சி குமார், ராணிப்பேட்டை கலைஞ்செழியன், சோளிங்கர் நிர்மலா, தென்காசி டி கே பாண்டியன், திருநெல்வேலி சின்னராஜ், கள்ளக்குறிச்சி சிரஞ்சீவி மற்றும் விழுப்புரம் ராஜ்குமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உள்ளாட்சி தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.